गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्। गरुडगमन तव।
Ram Ram. Welcome to Bhojanalaya Tamil. இன்றைக்கி நம்ம போஜனாலயாவில் பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் சீரீஸில் ribbon pakoda. நல்ல காரசாரமாக ஒரு ribbon pakoda நம்ம பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட போஜனாலயா தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போது ரிப்பன் பக்கோடாக்கான மாவு ப்ரிப்ரேஷன் நான் பண்ணி வச்சுருக்கேன். அதோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். பொதுவாக வந்து மாவு பச்சரிசின்னு கிடைக்கும். அந்த மாவு பச்சரிசியை வாங்கி நல்ல சுத்தமான பேக்கெட் அரிசியாக வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதில் இப்போ அஞ்சு ஆழாக்கு மாவு பச்சரிசி எடுத்துக்கிறேன் அப்படின்னா முக்கால் ஆழாக்கு கடலைப்பருப்பு, முக்கால் ஆழாக்கு பயத்தம்பருப்பு, கால் ஆழாக்கு உளுத்தம்பருப்பு. ஸோ எந்த கப்பாக வேணாலும் இருக்கட்டும். அஞ்சு கப் அரிசின்னா முக்கால் பயத்தம்பருப்பு, முக்கால் கடலைப்பருப்பு, கால் வந்து உளுத்தம்பருப்பு. இப்போ வந்து அரிசி அரிசியோட இந்த பருப்பு மூணையும் நம்ம தனித்தனியாக வறுத்துட்டு அந்த அரிசியிலே போட்டு நல்லா மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இது இந்த மாவில் தான் நான் ribbon pakoda பண்ணுவேன். என்னோட ஸ்டைல் வந்து இதுதான். கடலை மாவுலையும் பண்ணலாம், பட் நான் வந்து இந்த மாவுலலாம் பண்ணுவேன். ஸோ வந்து அந்த மூணு பருப்பையும் வறுத்துட்டும் இந்த அரிசியோட போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு சலிச்சுட்டோம் அப்படின்னா மிஷினில் கொடுத்து சூப்பராக இதில் நமக்கு ribbon pakoda பிழிய வரும். ஸோ இதில் தான் நம்ம ஒரு கப் மாவு எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த மாவு ஒரே ஒரு கப்பு எடுத்துன்னு இருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் நான் கிளியராக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த மாவு ஒரு கப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இதோட இதே கப்பால் ஒரு அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு பொட்டுக்கடலை மாவு வெறும் பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு காரத்துக்கு காரப்பொடி, கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். ஸோ காரப்பொடி கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து, அதாவது ஒரு கப் மாவுன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் தாராளமாக. அதுக்கப்புறம் இதுக்கு பெருங்காயம், வாசனைக்கு பெருங்காயம். நெக்ஸ்ட்டு வெள்ளை எள்ளு, இது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்கு தான் நம்ம போடுறது. இல்லைன்னா பிளெயினாக இருக்கும். நம்ம முறுக்காக இருந்தால் ஜீரகம் சேர்ப்போம். ஸோ இதுக்கு வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுண்டு ஜஸ்ட்டு வந்து அந்த மாவு அரைச்சி வச்ச மாவு அதோட ஒரு பங்கு மாவுன்னா அரை பங்கு கட் போட்டு கடலை மாவு. இதுதான் வந்து கணக்கு. எந்த கப்பால் எடுத்துக்கிறோமோ அதே கப்பால் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா கலந்து விட்டுன்ட்டு பட்டர் உருக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விட்டுக்கணும். இதில் இன்னும் ஒரே ஒரு விஷயம் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, பொரிக்கிறதுக்காக ஆல்ரெடி நான் சுட்ட எண்ணெய் இதில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு கரண்டி விட்டுக்கிறேன். எதுக்கு இது விடுறோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வரும், அதுக்காக தான் நம்ம இந்த சுட்ட எண்ணெய் விடுறோம். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் விட்டு பிசைஞ்சுக்க போகிறோம். நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறதுக்காக ஜஸ்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து பிசைஞ்சிருக்கேன். அஸ் யூஷுவல் நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கிறோம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ பார்த்துன்னு போட்டுக்கோங்க. கண் திட்டமாக கொஞ்சம் காரமாக வேணும்னு நினைக்கிறவா கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பட் ரிப்பன் பக்கோடாங்கிறது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. நிறையா தெளிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மாவு எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ திட்டமாக பார்த்து பிசைஞ்சுக்கணும். இப்போ மாவு ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டாச்சு. அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ribbon bakkoda புழியறதுக்கு இந்த மாதிரி துப்பாக்கி மாதிரி இருக்கிற அச்சு எடுத்துக்கிறேன். இது பாருங்கோ, இதோட அச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது. இதில் பிழிஞ்சா ரிப்பனோட இந்த இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பட்டை பட்டையாக ரிப்பனாகவே வரும். ஸோ உங்ககிட்ட யூஸ்வலாக முறுக்கு புழியிற அச்சு தான் இருக்குன்னா அதே எடுத்துக்கோங்க. என்கிட்ட அது வந்து கண்ணு ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் இதை எடுத்துட்டு இருக்கேன். அஸ் யூஷுவல் அவ கிட்ட எது இருக்கோ இருக்கிறத வச்சு புழிய வேண்டியதுதான். இப்போ இதை ஃபில் பண்ணி எடுத்துட்டேன். எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சின்னு இருக்கு பாருங்கோ, எவ்வளோ சூப்பராக பட்டையாக வருதுன்னு. ஸோ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி காமிக்கிறேன். இது இப்போ நல்லா வெந்துருத்து. பொறுமையாக பாருங்க, அப்படியே திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இது நம்ம ஷேப்பாக புழியணும்னு அவசியம் கிடையாது. மொத்தமாக எண்ணெயில் அப்படியே பிழிஞ்சிக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துட வேண்டியதான். இந்த ரிப்பனோட ஷேப் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான். இது வெந்து நல்லா ஓசை அடங்கிடுது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா எண்ணெயை வடிச்சுட்டு அப்படியே எடுத்து டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்க வேண்டியதான். ஸோ நல்லா ஆறட்டும், நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன்.
இதே மாதிரி இன்னொரு ஏடு பிழிஞ்சிருக்கேன், நன்னாவே வெந்துருத்து. இது பாருங்க எவ்வளோ பட்டை பட்டையாக சூப்பராக வந்திருக்குன்னு. ஆறினோன்னா நன்னாவே கர கர கரன்னு வரும். ஸோ நான் டிஷ்யூ பேப்பரில் எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் இஞ்சிட்டும் நான் காமிக்கிறேன். சூப்பராக ribbon bakkoda ரெடி ஆகிடுது. பாருங்க ஜம்முன்னு எப்படி அழகாக ஈஸியாக உடைக்க வருது பாருங்க. கர கர கரன்னு ரொம்பவே நல்லா வரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக அளந்து போட்டோம் அப்படின்னா அதே அளவில் நன்னாவே வரும். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துன்னு போட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ribbon bakkoda எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டும் பண்ணுங்க மறக்காமல். ஸோ நல்லா பட்டை பட்டை பட்டையாக வந்திருக்கு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. திரும்ப ஒரு சூப்பரான தீபாவளி ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. Ram Ram.